G Tamil, இது உண்மையின் குரல்.
எய்டு இந்தியா நிறுவனத்தின் சார்பில் என்ன படிக்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. எய்டு இந்தியா நிறுவனம் யுரேகா கல்வி இயக்கம் சார்பில் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த மாணவர்களுக்கு கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் எய்டு இந்தியா நிறுவன அலுவலகத்தில் யுரேகா கல்வி இயக்கம் சார்பில் என்ன படிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி எய்டு இந்தியா இணைச் செயலாளர் தாமோதரன் தலைமையிலும் திட்ட இயக்குனர் எய்டு இந்தியா நிக்சன் ராஜ் முன்னிலையிலும் அடுத்து என்ன படிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. அனைவரையும் மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் நரசிம்மன் வரவேற்றார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக நிவேதா சதீஷ், டிஎன்பிஎஸ்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், முதன்மை வருவாய் ஆய்வாளர் சதீஷ், முனைவர் ராம்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ப எந்த மாதிரியான கல்வியை கற்க வேண்டும், அப்படி கற்பதினால் பிற்காலத்திற்கு வாழ்க்கைக்கு எவ்வாறு உதவும் என்றும், எந்த மாதிரி பாடத்திட்டங்கள் வேலை வாய்ப்புக்கான பாடங்கள் கற்க வேண்டும் என்றும் இந்த பயிற்சியில் மாணவர்களுக்கு அளிக்கப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கில் மாணவர் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றார்கள். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வரலட்சுமி நன்றி கூறினார். உடன் எய்டு இந்தியா பணியாளர்கள் உடன் இருந்தார்கள்.
பாட்னி ஜுவாலஜி ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நாங்க. எனக்கு அப்பதான் தெரியும், ஓ இந்த எக்ஸாம் ஒன்றரை, இதே நம்ம ஒண்ணுமே எழுதவே இல்லையடா. ஏதோ பதினொன்றரை மணிக்கு வாத்தியார் வருவாங்க, பத்து ஒன்று சொல்லுவாங்க, அப்படியே பாஸ் ஆகிட்டு போகிற நம்பிக்கையில இருந்தேன். ஒரு பயம் வந்துருச்சு, ஃபெயில் ஆயிடும் போல பயோ மேக்ஸ் நம்ம. அப்புறம் ஜுவாலஜி இருந்துச்சு, விட்டுறக்கூடாது, கதை கதையா எழுதுறோம். ஒரு
இருக்கு. அந்த ட்ரைனிங் கோர்சஸ் நீங்க அப்ளை அப்ளை பண்ணி நீங்க படிச்சதுக்கு அப்புறம் ஒரு பேசிக் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் நாலேஜ், ஒரு ஹெச்ஆர் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, "Where are you from?" நீங்க என்ன படிச்சீங்க, உங்களுடைய பிளஸ் டூல எந்த ஊர்ல இருந்து நீங்க வரீங்க?